குடையாகும் கோவர்தனங்கள். பத்மாவதி அம்மாள் வாசலில் காத்திருந்தாள். யார் வேணும் என்று கேட்டபடி பங்கஜம் வந்தாள். நீங்க தானே அந்த பெயிண்டிங் எல்லாம் கற்றுத்தருது? ஆமா. ஏன் தஞ்சாவூர் பெயிண்டிங் கூட கற்றுக் கொடுப்பீங்களா? ஓ, கற்றுக் கொடுப்போமே. யாருக்கு போடணும்? உங்கள் வீட்டில இருந்து யாராவது பெயிண்டிங் கற்றுக்க வரப்போறாங்களா? பத்மாவதி சற்று தயங்கினாள். இல்லை, நான் தான் கற்றுக்கணும், எனக்கு தான் பெயிண்டிங் கற்றுத்தரணும். பங்கஜம் ஒரு கணம் அந்த அம்மாளை ஏற இறங்க பார்த்தாள். வயது கிட்டத்தட்ட அறுபது இருக்கும். கண்டிப்பாய் வெள்ளெழுத்து வந்திருக்கும். இந்த சூழ்நிலையில் பெயிண்டிங், அதுவும் தஞ்சாவூர் பெயிண்டிங், மிக நுட்பமாக செய்ய வேண்டிய வேலை அது. இவர்களால் முடியுமா? இது அந்த கால ராஜ பரம்பரை மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணணும். பொடி பொடியா சம்கி பேப்பர் எல்லாம் கட் பண்ணி கெம்பு மாதிரி மரகதம் மாதிரி தங்க கலர் கோல்டு எல்லாம் கட் பண்ணி ஒட்டணும். கொஞ்சம் தப்பு செஞ்சா கூட படம் அசிங்கமா தெரியும். பத்மாவதி அம்பாள் மெல்ல சொன்னாள். தெரியுமா, ராமர் பட்டாபிஷேக படம் அந்த காலத்து படம். அதுல நிஜமான கெம்பு, பச்சை கற்கள், சிகப்பு கற்கள் எல்லாம் பதிச்சு சிம்மாசனத்துக்கு தங்க ரேக்குகளால அலங்கார அலங்காரம் செய்யப்பட்ட தஞ்சாவூர் படம் எங்க வீட்டுல இருக்கு. இருக்கு இல்ல, பின்ன ஏன் பெயிண்டிங் பண்ணணும்? அதையே புதுசு பண்ணிக்கலாமே. முடியாதுமா. சொல்லும் போதே பத்மாவதிக்கு கண்களில் கண்ணீர் வந்தது. எப்படிப்பட்ட படம்! ராமர் பட்டாபிஷேக படம். இவள் கல்யாணத்திற்கு இவளின் பிறந்த வீட்டில் சீதனமாக கொடுத்த படம். ராமரின் உடம்பு பச்சை கலரில், கிரீடத்தில் கெம்பும் பவழமும் முத்தும் பதித்து சுற்றிலும் தன் சகோதரர்களுடன் ராமர் பட்டாபிஷேக கோலத்தில் அமர்ந்திருக்க, அருகில் சீதா பிராட்டி, காலடியில் அனுமான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் பூமாரி பொழிய மாமவ பட்டாபிராமா என்ற கர்நாடக கீர்த்தனையின் பிரதிபிம்பமாக சத்திர சாமரங்களை பரத லட்சுமணர்கள் வீச, சத்ருக்னன், விபீஷணன், சுக்ரீவன் முதலானோர் சுற்றி நிற்க, அத்தனை பேர்களின் அலங்காரங்களும் நிஜமான கெம்பு, மரகதம், முத்து, மணி ஆபரணங்களால் ஒட்டப்பட்ட அற்புதமான வேலைப்பாடு, நுட்பமான கலைத்திறன். ஆனால் இது எதுவும் சீதாவிற்கு தெரியவில்லை. சீதா, ஏன் அத்தை கத்துறீங்க? என்ன ஆச்சுப்போ? வீணா கிடக்கிற அந்த கற்களுக்கு ஒரு பிரயோஜனம். எனக்கு ரொம்ப நாளா கெம்பு வலை பண்ணிக்கணும்னு ஆசை. உங்க பையனா வாங்கி கொடுக்க போறாரு, அதுக்குத்தான். அடி பாவி, உன் நகை திருக்கோலத்திற்காக என் ஐயனை அலங்கோலப்படுத்துகிறாயா? உனது புதுமை மோகத்தின் காரணமாக என் பழமை கலை பொருட்களை ஏலம் போடுகிறாயா? நாளைக்கே நீ என்னையும் ஏலம் போடுவாய். சீதா, அது அந்த படம் ஆவி வந்த படமா. ஒரு நாள் கூட அந்த ராமர் பட்டாபிஷேக படத்துக்கு நான் பால் நைவேத்தியம் பண்ணாம சாப்பிட்டதே இல்லை. அதனால என்ன அத்தை, அங்க இன்னொரு படம் இருக்கு பாருங்க, அதுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. எல்லா சாமியும் ஒண்ணுதான். பத்மாவதி வாய் திறக்கவில்லை.
உடம்பின் கற்கள் பிடுங்கப்பட்டு உடம்பெல்லாம் ஓட்டைகளாகி, உடலின் தங்க ரேக்குகள் அகற்றப்பட்டு உடம்பெல்லாம் புண்ணாக, கிரீடத்தின் நவரத்னங்கள் பறிக்கப்பட்டு நெற்றியெல்லாம் இரத்த சிவப்பாக அந்த ராமர் பட்டாபிஷேக படம். பத்மாவதியால் அந்த அவல காட்சியை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. சொந்த மண்ணில் அந்நியமாக்கப்பட்ட உணர்வுடன் மனத்துள் அழுதாள். சருகாகி போன அந்த இதயத்துக்கு கண்ணீரால் நீரூட்டினாள். ஒரு வாரம் பட்டினி கிடந்தாள். சீதா கண்டுகொள்ளவே இல்லை. மகனுடன் பேசவே நேரம் கிடைப்பதில்லை. பத்மாவதி பேசியதெல்லாம் தனிமையில்தான். அப்பொழுதுதான் தோன்றியது, இதே போல ஒரு தஞ்சாவூர் பெயிண்டிங் நாமே செய்தால் என்ன? இந்த புனித பணியை வேறு யாருக்கும் கொடுக்க அவளுக்கு மனமில்லை. அதனால் தான் தானே வந்து இந்த பெயிண்டிங் வகுப்பில் சேர்ந்து கொள்ள ஆசைப்பட்டாள். பங்கஜம் அவள் வேதனையை புரிந்து கொண்டாள். சரிம்மா, நீங்களே அந்த படத்துக்கு அலங்கார, அதனால ஸ்டெயின் கிளாஸ் பெயிண்டிங் பண்ணுங்க. ஸ்டெயின் கிளாஸ் பெயிண்டிங்கில் ராமர் பட்டாபிஷேக படம் செய்ய ஆரம்பித்தாள். வகுப்புகள் ஆரம்பமாகின. நாட்கள் நகர்ந்தன. அதை மிக அழகாக பெயிண்டிங் செய்தாள் பத்மாவதி. கிட்டத்தட்ட பெயிண்ட், கிளாஸ், ஃப்ரேம் எல்லாமாக ஆயிரம் ரூபாய் செலவாகிவிட்டது. கிட்டத்தட்ட முடிக்கும் நிலையில் சில சில்லற வேலைப்பாடுகள் தான் பாக்கி. பத்மாவதியம்மா, இந்த உங்க பெயிண்டிங்கை பொள்ளாச்சி பார்ட்டி ஒருத்தர் பார்த்தாங்க, நீங்க என்ன விலை கேட்டாலும் தரதா சொல்லியிருக்காங்க, கொடுக்குறீங்களா என்றாள் பங்கஜம் ஒரு நாள். பத்மாவதி அலறினாள். இல்லம்மா, நான் இந்த படத்தை வியாபாரத்துக்கு பண்ணல, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அன்று இவள் வகுப்பு முடிந்து வீட்டிற்கு போன போது வீடு ஏக கலைபரமாக இருந்தது. சீதா அழுதபடி படுத்திருந்தாள். இவள் மகன் அவளுக்கு சமாதானம் சொல்லிக் கொண்டிருந்தான். அம்மா, சீதாவை இப்பவே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணணும். கண்ணுல ஓயாத கண்ணீர், கண்ணு வேற செகப்பா இருக்கு. ஒரு வாரமா இதை கவனிக்காம இருந்துட்டா. கண் வலி தாங்க முடியலையா, ஏதோ நிறைய டிவி பாக்குறதுனாலன்னு நினைச்சிட்டா. எனக்கு இப்பதான் ஃபோன் பண்ணினா. ஆஸ்பத்திரிக்கு இப்பதான் போயிட்டு வரோம். டிட்டாச்மெண்ட் ஆஃப் ரெட்டினாவா, நாளைக்கே ஆப்ரேஷன் பண்ணணுமா. நான் சீதாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறேன். நீங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பெயிண்டிங் வகுப்புக்கு போக வேண்டாம், வீட்டை பார்த்துக்கோங்க, அது போதும். பத்மாவதி திகைத்தபடி பார்த்திருந்தாள். சீதாவுக்கு கண் பார்வை போய்விட்டதா? ஆபரேஷனுக்கு பிறகு பார்வை மீளுமா? தெரியாது. ராமர் படத்தின் கண்களை பிடுங்கியவள். அந்த பகவானே இவள் கண்ணை பிடுங்கிவிட்டானா என்ன? சீதா மருத்துவமனைக்கு கிளம்பி போன அதே நேரம் நகைக்கடையிலிருந்து ஒரு பையன் வந்தான். எதையோ மூடி எடுத்து வந்தான். என்னப்பா என்று கேட்டாள். ஒண்ணுமில்லம்மா, சின்னம்மா கெம்பு வலை பண்ண சொல்லி இந்த படத்தை தந்தாங்களாம். முதலாளியோட ஒய்ஃபுக்கு திடீர்னு உடம்பு சுகமில்லாம போய் அவர் ராஜஸ்தான் புறப்பட்டு போயிட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா வேலைகளை முடிச்சு தரேன்னு சொல்லி இதை திருப்பி கொடுக்க சொன்னாரு. விலை ஒசந்த படம், ஆவி வந்த படம், கடையில் இருந்தா காணாம போயிடும், தவிர எல்லார் கைப்பட்டு வீணாயிடும், அதனால திருப்பி கொடுத்துட்டு வர சொன்னாரு. ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா வலை செஞ்சு தரதா சொன்னாரு.
அவன் கொடுத்த அந்த பட்டாபிஷேக படத்தை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் பத்மாவதி. இது கூட ஒரு புதிய ராம ஜனனம்தான். படத்தை கடையில் சுத்தம் செய்திருப்பார்கள் போல பளபளப்பாக மின்னியது. பச்சையும் வைரமும் வைடூரியமும் மரகதமும். இவள் அந்த படத்தை நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டாள். என் தெய்வமே, எனக்கு கோவர்தன மலையை தூக்கும் சக்தி கிடையாது. தூக்கப்பட்ட குடையின் கீழ் நான் பாதுகாப்பாக அடைக்கலம் தேடுகிறேன். என்னை காப்பாற்று. என்னை மட்டுமில்லாமல் தவறு செய்த என் மருமகளையும் காப்பாற்று. அவள் ஒன்றும் தெரியாதவள். அன்று ராமர் சீதையை அக்னி பிரவேசம் செய்யச் சொன்னார். ஆனால் அந்த ராமனையே தீக்குள் அக்னி பிரவேசம் செய்துவிக்கக்கூடியவள் என் மருமகள். ராவணனால் சிறையெடுக்கப்படாததால் துன்பம் பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியாது. இவளது சொந்த ராமனோ, அதாவது என் மகன், மனைவியின் பேச்சை கேட்டு கரணம் போடும் ஒரு சோப்லாங்கி ராமன். ஆனால் என் மருமகள் ஒரு பெண். அவள் பெயரும் சீதாதான். என் தெய்வமே, அவளுக்கு பார்வையை கொடு. அவளுக்கு கண் பார்வை போய்விட்டால் தனக்குத்தானே அசோகவன சீதையாக தனிமைப்பட்டு போவாள். அனுமனாக மாறி கனையாழி காட்ட யாரும் வரமாட்டார்கள். என் சீதாவிற்கு பார்வை திரும்ப வேண்டும். அவள் அவள் தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும். இனி ராவண சந்நியாசிகள் வரமாட்டார்கள். பார்வை பெறும் சீதாவும் தன்னுடைய தவறை உணர்வாள். நான் பிராயச்சித்தம் செய்கிறேன். நான் புதிதாக ஒரு ராமர் படம் செய்து கொண்டிருக்கிறேன். பத்மாவதி அம்மாள் அந்த ராமர் படத்தை எடுத்து பூஜை அறைக்குள் நுழைகிறாள். ராமர் கல்யாண வைபவ பாடல் மனத்துக்குள் ஒலிக்கிறது.